Hi friends,
hi friends, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா வேஸ்டான பொருள் வச்சு
ஒரு சின்ன வண்டி பண்ண போறோம். நாங்க மட்டும் இல்லை, எங்க சித்தப்பா எங்க சித்தப்பா கூட சேர்ந்து பண்ண போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாம் இப்போ வந்து வேஸ்ட்டான பொருளை வச்சு ஒரு சின்ன வண்டி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பொருள்லாம் தேவைங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
வண்டி செய்ய தேவையான பொருட்கள் வந்து பாட்டில் மூடி, பட்டன்,
தென்னங்குச்சி, நூல் கண்டோட அட்டை.
Rubber band.
First இந்த மாதிரி முடியில் கம்பி நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா முடியும் ஹோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முடிக்கெலாம் ஹோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு முடியில் இந்த ரப்பர் பேண்டை விடுறோம். ஓகே, அந்த மாதிரி ரப்பர் பேண்டை விட்டு ஒரு சின்ன ஈக்குச்சி வச்சு இதில் அப்படி லாக் பண்ணுறோம். இப்படி லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்டு உள்ளே விட்டு ஈக்குச்சி இப்படி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரப்பர் பேண்டை நம்ம அந்த நூல்கண்டு அந்த அட்டையிலேருந்து உள்ளேருந்து வெளியே எடுக்கணும். ஸோ இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்து இந்த மூடியில் ஹோல் போட்டிருக்கோம்ல, அதில் அப்படி வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பழைய ஷர்ட் பட்டன் இருக்குல்ல, அதில் ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஷர்ட் பட்டனில் இந்த மாதிரி அளவில் ஈக்குச்சி எடுத்து இந்த சைடு விட்டு லாக் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு வண்டி ரெடி ஆகிட்டு. ஸோ ஸோ இப்போ வந்து நம்ம வண்டி ரெடி ஆகிட்டு. ஸோ இதுதான் ஸோ நம்ம செஞ்ச வண்டி. ஸோ இது எப்படி ரன் ஆகுதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாங்க பார்க்கலாம்.
வண்டி ரெடி ஆயிட்டு இப்போ நம்ம ஓட்டி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றணும் இல்லாமா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. பாய் பாய்.
பாய்.